தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது ஆண்டு விழா, அதுல விஜய் பேசின பேச்சு என்பது ஒரு செயற்கைத்தனமாக உள்ளத்திலிருந்து வரல அப்படிங்கிறதும், இவர்கள் தங்களுடைய புகழ் வெளிச்சத்தை மட்டும் வைத்தே நம்பி, அதை மட்டுமே நம்பி அரசியலில் இறங்கி இருக்கிறார்கள் என்பதை அவருடைய 13 நிமிட பேச்சு காட்டுகிறது. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம். சமர்க்களம் வலையொலி முடக்கப்பட்டு விட்டது. இது நம்ம 6 மாதமாகவே நமக்கு வருமானம் தேவையில்லை, நமக்கு இனமானம் தான் தேவைன்னு சொல்லிட்டு இதை தொடர்ந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். தேவையில்லைன்னு பண்ணோம். ஆனால் மொத்தத்தில் முடக்கிட்டாங்கன்னா இந்த போடுகிற இந்த காணொலிகளை விட நம்ம போட முடியாது. அதனால நம்ம புதியதாக ஒரு ஊடகம், அது தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை அந்த வலையொலிக்கு கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரம் உங்களுக்கு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம். சமர்க்களம் வலையொலி அதற்கு மாற்றாக சமர்க்கூடம் என்ற பெயரில் மார்ச் 3ஆம் தேதியிலிருந்து வலையொலி ஆரம்பிக்க சமர்க்களத்தினுடைய இன்னொரு பிரிவாக அது செயல்படும். ஏனென்றால் சமர்க்களம் சமீப காலமாக முடக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வருகின்ற மார்ச் 3ஆம் தேதியிலிருந்து சமர்க்கூடம் என்கின்ற வலையொலி, அதை ஆதரித்து உங்களுடைய மிக பெரும்பான்மையான ஆதரவை அதற்கு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது ஆண்டு விழால இன்னைக்கு விஜய் பேசியிருக்கிற பேச்சு, 13 நிமிட பேச்சு என்பது ஒரு செயற்கைத்தனமான பேச்சு என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. ஒரு பேச்சுல அந்த வார்த்தை வாயிலிருந்து வெளிவரும் போது மனசுல இருந்து வரணும், இதயத்திலிருந்து வரணும், அடி வயிற்றுல இருந்து வரணும். அப்பதான் அந்த வார்த்தைக்கு ஒரு உயிர் இருக்கும். நீங்க அந்த 13 நிமிட பேச்சையுமே பாருங்க, அந்த வார்த்தைகள்ல அந்த சொல்லுல உயிரே இருக்காது, ஜீவன் இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது உயிரே அதுல இல்ல. எப்ப உயிர் இருக்கும் அப்படின்னா மனசறிஞ்சு பேசணும், மனசுக்குள்ள இருந்து எடுத்து பேசணும், மனம் அதை ஏற்று இருக்கணும், மனம் ஒரு விஷயத்தை வெறுத்து இருக்கணும், மனம் ஒரு விஷயத்தை ஆதரித்திருக்கணும். அப்பனாதான் அந்த வார்த்தைக்கு உயிர் இருக்கும். இப்ப அண்ணன் சீமான் பேசும்போது பாத்தீங்கன்னா அந்த பேச்சுல ஒரு உயிர் இருக்கும். இன்னைக்கும் பாருங்க, எத்தனையோ வயதானவர்கள் கூட இன்றைக்கும் கூட அண்ணனுடைய பேச்சை கேட்காம தூங்குறது இல்லைங்கிற அளவிற்கு அந்த பேச்சுல உயிர் இருக்கும். ஏன் அப்படின்னா தன் இனம், தன் மொழி, தன் மக்கள் படுகின்ற பாடு, இந்த துன்ப துயரங்களிலிருந்து இவர்களுக்கு ஒரு விடுதலை அப்படிங்கிறது அவருடைய அடி மனசுல இருக்கும், ஆள் மனசுல இருக்கும். அதனாலதான் அந்த பேச்சுல ஒரு உயிர் இருக்குன்னு சொல்றேன். இப்ப இன்னைக்கு நீங்க பேசின விஜயோடைய பேச்சை நீங்க திரும்ப திரும்ப கூட போட்டு கேட்டு பாருங்க.
அந்த 13 நிமிட பேச்சா இருந்தாலுமே இடையில இடையில வந்து துண்டு சீட்டு கிடையாது, நல்லா பெரிய தாள்லயே எழுதி கொடுத்துருக்காங்க. அதை நல்லாவே உத்து பார்க்கிறார், நின்று உத்து பார்த்து. அப்படிலாம் பேசுறது தவறா அப்படின்னா தவறுன்னு சொல்ல வரல. ஒரு சீட்டை பார்த்து பேசுறதுலயோ ஒரு தாளை வைத்து பேசுவதிலையோ தவறு இல்லை. ஆனால் அடிப்படையான கொள்கையவே ஒரு 10 நிமிடம் பேசக்கூடியதை கூட வந்து இதுல பார்த்து தான் வரணும் அப்படின்னா அப்ப மனசுல இருந்து வரலன்னு தானே அர்த்தம். எழுதி வச்சு வரக்கூடாதுங்க, எழுச்சியால வரணும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வால வரணும், மனசுல இருக்கக்கூடிய ஊக்கத்தால அது வரணும். எழுதி வச்சு வரக்கூடாது, எழுச்சியால வரணுங்கிறது தான் நம்ம சொல்ல வர கருத்து. ஆனா அவர்கிட்ட இருக்குதா இல்லையாங்கிறத நீங்களே அதை போட்டு பார்த்து அதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சொல்ல போனா அந்த மேடைகள்ல பேசக்கூடிய மாநில கொள்கை இணை செயலாளர் சொல்றாங்க, கொள்கை பரப்பு இணை செயலாளர் லோயலா மணி, அவர் கூட பேசும்போது என்ன பேசுறாருன்னா, நாம் தமிழர் மேடையில என்ன பேசுறாங்களோ அதை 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 உள்ள அடக்கி தான் பேசணும், பேச முடியுது அவரால். பாதையை தேடாதே உருவாக்குங்கிறார். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது அப்படின்னு புரட்சியர் அம்பேத்கர் சொன்னார் அப்படின்னு சொல்லி எப்படி நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகள்ல நாம் தமிழர் கட்சியில எப்படி வந்து அதை முழக்கமா வைப்பாங்களோ அதையும் கொண்டு வந்து அங்க வைக்கிறதுல இருந்தே தெரியுது. இப்ப புரட்சியர் அம்பேத்கர் கோட் பண்றதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில தான் பண்ணுவாங்க. பாதையை தேடாதே பாதையை உருவாக்குன்னு சொல்றது அங்கிருந்து வர்றதுதான். ஆனால் அவர்கள் எல்லாம் பேச்சாளர்கள். நாம் தமிழர் கட்சியில உள்ளவர்கள் எல்லாம் பேச்சாளர்கள், புரட்சியாளர்கள். ஆனால் இவர்கள் பேச்சாளர்கள் என்பதை காட்டுது. உங்களுடைய கொள்கையினுடைய தத்துவத்தை எடுத்து கருத்தியல் எடுத்து பேசணும். அதே லோயலாமணி என்ன குறிப்பிடுறாருன்னா, தளபதி விஜய், தலைவர் விஜயினுடைய முகமும் புன்னகை மட்டுமே போதும், 2026 நம்ம வென்றலாம். அப்ப இன்னும் எப்படி ரசிகராகவே இருக்கிறாங்க பாருங்க. இன்னும் அவங்க அரசியல் படல, அரசியல்வாதியா மாறல. ஒரு முகமும் புன்னகையுமே தேர்தலின் வெற்றிக்கு ஒரு தத்துவம் கருத்தியல் அப்படின்னு பேசுனீங்கன்னா இது எந்த அளவிற்கு அரசியலா இருக்குது? மக்கள் இதை கவனிக்கணும். ஒரு மனிதனுடைய முகமும் புன்னகையுமா இன்னைக்கு வந்து அரசியலை வெல்வதற்கான கருத்தியல்? எந்த கொள்கை அடிப்படையில பேசியிருக்கீங்க? உங்க பேச்சிலேயே உயிர் இல்லைன்னு சொல்றோமே. திரைக்கும் தரைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க திரையில வேணா முகத்தையும் புன்னகையும் வைத்து நீங்க பெரிய ஆளா இருக்கலாம், ஒரு உச்சபட்ச நட்சத்திரமா இருக்கலாம், அது திரையில, இது தரை. விஜயுடைய பேச்சுமே எப்படி இருக்கு, ஒரு ஒரு திரைப்படத்துல ஒரு கதை வசனம் எழுதி கொடுத்து ஒரு ஒரு சின்ன ஒரு டேக் எடுக்கணும்னா அதுக்கு என்ன முயற்சி பண்ணுவாங்களோ அந்த முயற்சி எடுத்த மாதிரி தான் தெரியுது. அந்த உடல் மொழி, அவர் பேசக்கூடிய விதம். பொதுவாக பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் அப்படி கையெல்லாம் தூக்குறாரு. ஆனா அந்த கையை தூக்குறதுக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் அந்த உடல் மொழி வந்து ஒவ்வொல ஒத்து போகல. இப்ப அண்ணன் சீமான் பேசுறாருன்னா அந்த கையை உயர்த்துறதா இருக்கட்டும், கையை விரிக்கிறதா இருக்கட்டும், அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைக்கும் அந்த உடல் மொழிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கும். இங்க அந்த சம்பந்தம் இல்லை. ஏன்னா இது வந்து அதான் சொல்றாங்கல்ல, வியூக வகுப்பாளர்கள்னு. அவங்க என்ன சொல்றாங்களோ அப்படி செய்யணும். அப்படி கையை தூக்குங்க, இப்படி பாருங்க, இப்படி திரும்புங்க, இப்படி சிரிங்க, இது முதற்கொண்டு சொல்லி கொடுத்துதான் வரணும் அப்படின்னா இது அப்படி விஷயம் இல்லைங்க. சினிமால அப்படி நடிக்கலாம், சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நடிக்கலாம்.
ஒரு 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 காட்சி தவறாயிடுச்சுன்னா திரும்பவும் அதை எடுக்கலாம். இது அரசியலுங்க. அரசியல் என்பது அகத்திலிருந்து வரணும், புறத்திலிருந்து வரக்கூடாது, அகத்திலிருந்து வரணும். வாட்ஸ் ப்ரோ it's wrong ப்ரோங்கிறீங்க, அதுவும் அண்ணன் சீமானுடைய இதை எடுத்து பேசுறீங்க. ஒரு சிலர் எங்களை விமர்சிக்கிறாங்கிறீங்க, ஒரு சிலர் எங்களை தாக்குறாங்கன்றீங்க. இன்னமும் நாம் தமிழரை ஸ்டாலின் மாதிரியே விஜய் வந்து அந்த அந்த நாம் தமிழர்ங்கிற அந்த பெரிய வட்டத்திற்கு வெளியே நின்று தான் சண்டை விடுறீங்களே தவிர, இன்னைக்கு வரைக்கும் சீமான் நாம் தமிழர் இந்த கொள்கையை நாங்க எதிர்க்கிறோம் அப்படி பேசலையே. இன்னைக்கு அந்த 13 நிமிட பேச்சுல விஜய் வந்து ஒரு நிமிடமாவது இல்ல அரை நிமிடமாவது உங்கள் கொள்கை தலைவர் பெரியாரை வச்சு செய்யறோமே நாங்க, அது தவறுன்னு பேசணும்ல. இல்ல சீமான் அண்ணன் சொல்வது தப்பு அப்படி பெரியார் சொல்லவே இல்லை. ஏன்னா அவரை நீங்க கொள்கை தலைவனா வச்சிருக்கீங்க. நீங்க மாவோவை பத்தி பேச சொல்லல, லெனினை பத்தி பேச சொல்லல, சேகுவாரா பத்தி நான் பேச சொல்லல. நீங்கள் கொள்கை தலைவராக ஏற்றிருக்கக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கரை வச்சு கிழிக்கிறாங்கல்ல, அதுக்கு நீங்க சொல்லணும்ல எங்கள் கொள்கை தலைவர் அப்படி இல்லை. ஏன்னா நீங்க மையமா அந்த 5 பேருடைய சிலையை பனையூர்ல உங்க அலுவலகத்துல வச்சிருக்கிறப்ப அதுல மையமா வச்சிருக்கீங்க ஈவே ராமசாமி நாயக்கரை. அப்படி மையமா நடுவனா வச்சு நீங்கள் வழிகாட்டியாக கொள்கை தலைவராக ஏற்றிருக்கக்கூடிய ஒரு தலைவனை பத்தி ஒரு விமர்சனம் வருதுன்னா அந்த விமர்சனம் சரியானதா தவறானதான் கூட உங்களுடைய பேச்சுல அரை நிமிடம் கூட அதுக்கு செலவழிக்கலைன்னா நீங்கள் எப்படிப்பட்ட அரசியலை நீங்கள் எடுத்து வச்சு இதுல வர்றீங்க அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர் கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்க. அது என்னன்னா ஒரு வெற்றியின் முகமாக. ஏன்னா மோடியை ஏற்கனவே கொண்டு போய் பிரதமர் ஆக்கியிருக்காரு, ஸ்டாலினை கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்கியிருக்காரு. அப்படிப்பட்டவரை கொண்டு வந்து உள்ள பக்கத்துல உட்கார வச்சோம்னா, இவ்வளவு பெரிய விழால உட்கார வச்சோம்னா உளவியல் ரீதியா மக்கள் ஒரு வெற்றி பெற்ற கட்சியாக நம்மளை பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு வியூகம். எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க நம்ம மேல, இளைஞர்களா இருக்கிறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஏழை எளிய பிள்ளைகளா இருக்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நம்ம மேல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு பேசுறாரு. ஏழை எளியவர்னா நீங்க ஏழையா? அண்ணன் சீமான் போல நீங்கள் ஏழையா? அண்ணன் சீமான் எந்த மட்டத்திலிருந்து ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்து படிப்படியாக எப்படி வந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆதவ் அர்ஜுனா ஏழையா? இப்படியெல்லாம் மிகப்பெரிய பணத்தை செலவழிச்சு எப்படினாலும் வந்து திரை வெளிச்சத்தை வைத்து தரையிலே அரசியல் செய்து முதலமைச்சராகி விடலாம் அப்படிங்கிற உளவியலை புரிந்து கொண்டு மக்களுடைய அரசியல் விழிப்புணர்வை நீங்கள் தெரிந்து கொண்டு இப்படி செய்றீங்க. ஆனா முந்தி மாதிரி இல்ல. அது எம்ஜிஆர் காலத்தில் நடந்தது, கருணாநிதி காலத்தில் நடந்தது, ஜெயலலிதா காலத்தில் நடந்தது. திரையை பார்த்து, திரை கவர்ச்சியை பார்த்து அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக நாம என்னத்தை எல்லாம் இழந்தோங்கிறத தெரிஞ்சு தெளிவடைந்த பிள்ளைகள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அன்னைக்கு இணையதளங்கள் இல்ல, வலையொலிகள் இல்ல, வெறும் பத்திரிகை, வெறும் தொலைக்காட்சி, அதுவும் அந்தந்த கட்சிகளுக்கான தொலைக்காட்சி, இதையே பார்த்து பார்த்து வந்தான். ஆனால் இன்றைக்கு பத்திரிகை ஊடகம் ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கிறதோ இல்லையோ, வலையொலிகள் இணையதளங்கள் இன்றைக்கு ஜனநாயகத்தின் முதல் தூணாக இருக்குது. அதையெல்லாம் பார்த்து வளர்ந்து வருகிற பிள்ளைகள் இதையெல்லாம் பார்த்து, ஏன் எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ விஜய் ரசிகர்களே சொல்றாங்க, அண்ணே திரையில வேணா அவரை பார்ப்போம்னே, தரையில அண்ணன் சீமான் தானே அப்படின்னு சொல்லக்கூடிய புரிதல்ல தான் இன்னைக்கு மக்கள் இருக்கிறாங்கிறது ரொம்ப தெளிவா இன்னைக்கு காட்சிகள் தெரியுது, புரியுது எல்லாருக்குமே. என்னமோ நினைச்சாங்க அவருடைய பேச்சு, அவருடைய பேச்சினுடைய அந்த உடல் மொழி, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒவ்வொல ரெண்டும் ஒத்து போகல. உள்ள இருந்து வரணும், அடி வயிற்றுல இருந்து வரணும். அதுதான் தெளிவான சிந்தனையோடு மக்கள் அரசியலை புரிந்திருக்கிறார்கள். அந்த புரிதலோடு தான் இனிமேல் மக்கள் அரசியலை அணுகுவார்கள் என்பதற்கு வரலாறு நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வளர்ச்சியிலிருந்தே காட்டுது. 1%, 4%, 7%, 8.22% இப்படியே பாய்ச்சல் இருக்கக்கூடிய அரசியல் இன்னும் இந்த ஓராண்டுகள் அவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள், அரசியல் திட்டங்கள், போராட்டங்கள் இதுவெல்லாம் இன்னும் அவர்களை உயர்த்தி கொண்டு போகும். ஆனால் உங்களை போன்ற மனசிலிருந்து வராம நடிப்பாக எழுதி கொடுக்கிற எழுத்தாக அது வரும்போது அது எழுச்சி பெறாது என்பதுதான் நம்முடைய சிந்தனையும் நம்முடைய தீர்ப்பும். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.
சமர்க்களம் வலையொலி முடக்கப்பட்டு விட்டது. இது நம்ம 6 மாதமாகவே வந்து நமக்கு வந்து வருமானம் தேவையில்லை, நமக்கு இனமானம் தான் தேவைன்னு சொல்லிட்டு இதை தொடர்ந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். தேவையில்லைன்னு பண்ணோம். ஆனால் மொத்தத்துல முடக்கிட்டாங்கன்னா இந்த போடுகிற இந்த காணொலிகளை விட நம்ம போட முடியாது. அதனால நம்ம புதியதாக ஒரு ஊடகம் அது தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை அந்த வலையொலிக்கு கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரம் உங்களிடத்துல கேட்டுக்கிறேன்.
நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.